Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் மறுபடியும் சேனலில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்க போகிற ஒரு அதி அற்புதமான பதிவு கந்தசஷ்டி பெருவிழா. இதை நாம் எப்படியெல்லாம் கொண்டாடலாம், என்ன பலன், எப்படி செய்கிறது, அதை ரொம்ப சுருக்கமாகவும் மிக எளிமையான வழிபாடு எப்படி முருகனுக்கு பண்ணுறதுன்றதை நாம் பார்க்கலாம். பழைய பதிவுகளிலும் இருக்கும், இது ஒரு மேல் பதிவு. இந்த முறை கந்தசஷ்டியான திருவிழா நமக்கு இருபத்தி ஒன்றாம் தேதி இந்த மாதம் அக்டோபர் இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஏழு வரை நமக்கு கந்தசஷ்டி பெருவிழா. இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு மாலையில் நாலரை மணி பக்கத்தில் இருந்து அஞ்சு மணிக்குள்ளே திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடக்கும். அவங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயில்களில் மட்டும் இல்லாமல் நம்ம ஊ ஊர் நாட்டில் இருக்கிற எல்லா முருகன் கோயிலிலும் சிவாலயங்களிலும் இது நடக்கும். அந்த சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா முருகனுக்கு திருக்கல்யாணம் நடக்கும். ஏன்னா இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே தேவயானை திருமணம் திருப்பரங்குன்றத்தில் நடக்கிற அந்த நிகழ்வை ஒட்டித்தான் இது நடக்கும். இது சில அது அநேகமான சில கோயில்களில் காலையில் நடக்கும். சில கோயிலில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வடபழனிலெல்லாம் இரவில் நடக்கும் உங்களுக்கு. அந்த வகையில் உங்களுக்கு அருகில் இருக்கிற கோயில்னு எப்போ இந்த கந்தசஷ்டி சூரசம்ஹாரம் நடக்குது, கந்தசஷ்டி பெருவிழா எப்படி நடக்குதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கலந்து கொள்ளலாம். சரி, இது ஒரு சின்ன புராண நிகழ்வு. சிவபெருமான் அவருடைய நெற்றி கண்ணிலிருந்து ஒரு ஆறு தீப்பொறிகள் வருகிறது. அது ஆறு குழந்தைகளாக அக்னி பகவானும் வாயு பகவானும் போயிட்டு கங்கையில் அந்த தீப்பொறிகளை இடு இழ கார்த்திகை பெண்களால் ஒரு ஆறு குழந்தைகள் ஒரு தாமரையில் மலர்ந்து அவங்களால வ வளர்க்கப்பட்டு வருகிறது. பார்வதி தேவி ஒரு ரொம்ப ஒரு ஆவல் மிகுதியில் தன்னுடைய ஆறு குழந்தைகளும் பார்த்த உடனே ஒரு சேர கட்டி அணைக்க ஆறு முகத்துடன் ஒரே குழந்தையாக மாறுகிறது. தேவர்களுடைய சேனாதிபதியாக முருகன் மாறுகிறார். முருகன் வந்து தேவர்களை காக்கும் பொருட்டு சூரபதுமன் அப்படின்ற ஒரு அரக்கனை அழிக்க வருகிறார். சூரபதுமன் யார் அப்படின்னு பார்த்தா ஒரு சிறந்த சிவபக்தன். சிவனை நோக்கி தவம் செய்து நிறைய வரங்கள் பல பல பெற்றவன். அதனால் அவனுக்கு சிவனுடைய அம்சம் அல்லாது வேற யாராலையும் கர்ப்பவாசத்தில் அந்த மாதிரியெல்லாம் நிறைய அவன் வரம் வாங்கிட்டான். அதனால் முருகன் சிவனுடைய அம்சமாக நெற்றிப்பொறியிலிருந்து வந்து அதனால் சூரபதுமனை அழிக்க பிறந்தவன் தான் முருகன். அதனால் தேவர்களுடைய சேனாதிபதியாக போய் சூரனை சம்ஹாரம் செய்து தேவர்களை காக்கிறது. இதுதான் ஒரு புராண நிகழ்வு. ரொம்ப சுருக்கமாக கந்த புராணம் அப்படின்னு ஒரு புராணம் இருக்குது. நம்மளுடைய புராண இதிகாசங்கள்லேயே ரொம்ப பெரிய ஒரு விஷயம்தான் கந்த புராணம். ரொம்ப பெருசு. அதை சொல்லணுன்னாக்கா யாராலையுமே முடியாது. அது பாட்டுக்கு நம்ம ஒரு வருஷம் கூட சொல்லி போகலாம். இது ஒரு இரண்டு வரியில் நம்ம சுருக்கமாக பார்த்தாச்சு. சிவனின் அம்சத்தால் அழிவு அப்படின்னு வரபோது முருகனுக்கு அவனுடைய நிறைய விஷயங்களை பார்த்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவனை அழிக்க முருகனுக்கு மனசு வரலை. அதுக்கப்புறமா முருகன் வந்து அவனை சூரபதுமனை அழிக்க அது வேலாகவும் மயிலாகவும் ஏற்றுக்கிறார். அவன் மனம் மாறி அந்த மாதிரி வந்துடுது. அதனால் முருகன் அவனை கொல்லவில்லை, மாறாக சேவலும் மயிலுமா மாறி சேவலை கொடியாக வச்சுக்கிறாரு, மயிலை வாகனமாக வச்சுக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாம் இந்த கந்த சஷ்டி அப்போ ஒரு ஆறு நாள் நாம் விரதம் இருந்து வழிபடுறது ரொம்ப சிறப்பு. பொதுவாகவே சஷ்டி விரதம் அப்படின்னு ஒன்று இருந்தால் ரொம்ப நல்லது. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சட்டியில் இருந்தால்தான் கருப்பையில் வளரும். சஷ்டி விரதம் இருந்தால் அகப்பை என்கின்ற கருப்பையில் குழந்தை வளரும். அதனால் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் இந்த விரதத்தை இருக்கலாம். முத முதல்ல நம்ம எப்போ இந்த சஷ்டி விரதம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சூர சம்ஹாரம், இந்த தீபாவளியை ஒட்டி வருகிற இந்த ஆறு நாளில் இந்த சஷ்டியிலிருந்து நீங்கள் விரதம் ஆரம்பிக்கலாம். அதனால் குழந்தை பாக்கியம் கொடுக்கிற ஒரு அற்புதமான பலன் இந்த விரதம் நாம் இருக்கிறது. அடுத்து எதிரிகள் எல்லாம் நமக்கு அந்யோன்யம் ஆவாங்க. ஏன்னா சூரபதுமனை வந்து முருகன் அழிக்கவில்லை இல்லையா, அவனை வந்து மாறாக சேவலும் மயிலுமா மாற்றி தன்னுடைய வச்சுக்கிட்டார். அதனால் எதிரிகள் நமக்கு கொஞ்சம் அந்யோன்யமாக மாறிடுவாங்க. அடுத்து இந்த சூர சம்ஹாரம் முடிஞ்ச உடனே தேவர்கள் தன்னுடைய நன்றி கடனாக இந்திரன் தேவன் என்ன பண்ணுறான்னா தன்னுடைய மகளான தேவயானையை திருப்பரங்குன்றத்தில் முருகனுக்கு திருமணம் செய்து கொடுக்கறதுனால இந்த இந்த விரதம் இருந்து இந்த திருமண நிகழ்வுகளை எல்லாம் பார்க்குறவங்களுக்கு ரொம்ப திருமணம் ஏங்கி கொண்டு இருக்கிற ஆண்களும் பெண்களும் யாரானாலும் உங்களுக்கு திருமண பிராப்தி கிடைக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் நமக்கு உண்டு. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா நினைத்தது நடக்கும். நம்ம ஒரு விஷயத்தை வேண்டி இந்த விரதம் நாம் அனுஷ் அனுஷ்டித்து நாம் இருந்தோம்னாக்கா நமக்கு அது முருகன் கை கொடுப்பார் அப்படின்னு ஒரு விஷயம். விரதம் எப்படி இருக்கணும் அப்படி பார்த்தீங்கன்னா அவரவர்கள் வயது, வசதி, உடல் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இருந்துக்கோங்க. மிளகு விரதம் அப்படின்னு ஒரு விரதம் இருக்குது. அது ரொம்ப கடுமையான விரதம். முருகனையே நினச்சி பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் அந்த மண்டபத்திலேயே அப்படியே பட்டினியாக அப்படியே கிடப்பாங்க. ஆறு நாள் அப்படியே அண்ணன் தண்ணி போகாமல் இருப்பாங்க. அதுக்கப்புறம் விரதம், இந்த மிளகு விரதம்ங்கிறது ஆறு விரதம். முதல் நாள் அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்றுன்னு முடித்து விரதத்தை அப்புறமா நிறைவு செய்வாங்க. சில பேர் ஒரு வேளை உணவு மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் இருப்பாங்க. சில பேர் பலகாரம், அதாவது வெறும் டிஃபன் மட்டும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சில பேர் பால் மட்டும் சாப்பிட்டு இருப்பாங்க, பழம் மட்டும் சில பேர் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆஃபீஸ்க்கு போகிறவங்க பழம் சாப்பிடணுன்னா நீங்கள் ஜூஸ் மாதிரி லிக்விட்ஸ் கூட எடுக்கலாம். அந்த அஞ்சு ஆறு நாள் முடியலன்னா கூட சூரசம்ஹாரத்தன்னைக்காவது ஒரு நாள் உண்ணா நோன்பு இருந்து நீங்கள் ஆறு மணிக்கு சூரசம்ஹாரம் முடிஞ்சும் சாப்பிடலாம். இந்த விரதம் பொதுவாக இந்த ஆறு நாள் இருந்து சில பேர் சூரசம்ஹாரம் முடிந்த உடனே மாலையில் விரதத்தை நிறைவு செய்து கொள்வாங்க.
அப்படி இல்லைன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா மறுநாள் தேவயானை திருக்கல்யாணம், முருகனுடைய திருக்கல்யாணம் முடிஞ்ச உடனே தான் இந்த விரதத்தை நிறைவு செய்வாங்க. அதுதான் ஒரு வழக்கம். ஸோ இந்த ஆறு நாளுமே நாம் என்ன பண்ணணும்னா கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப சிறப்பு. அருணகிரிநாதர் கொடுத்த திருப்புகழ் படிக்கலாம். பாம்பன் சுவாமிகளுடைய பகை கடிதல், கந்த குரு கவசம், வேல்மாறல், மயில் விருத்தம், வேல் விருத்தம், சேவல் விருத்தம், இந்த மாதிரி நிறைய பாடல்கள் நாம் பாடலாம், படிக்கலாம். எதுவுமே தெரியலன்னா முருகான்னு சொல்லிட்டு நாம் உட்கார்ந்துருக்கலாம். அதே மாதிரி அப்போ பால் குடம் இருக்கிறது, இந்த அலகு குத்துறது, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நடக்கும் முருகனுக்கு. அதையும் நாம் செஞ்சு கொள்ளலாம். அதை தாண்டி நாம் வீட்டில் எப்படி செய்யலாம்? அன்னைக்கு தீபாவளிக்கு மறுநாள், அடுத்த நாள் நமக்கு திங்கக்கிழமை தீபாவளி இல்லைங்களா, உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த நோன்பு, கேதார கௌரி நோன்பு, ஒரு அமாவாசை முடிந்து நாம் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்து நீராடி நீர் பூசி முருகன் படம் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு நெய் தீபம், எப்பயுமே ஒற்றையாக ஏற்றக்கூடாது. நீங்கள் ஸ்டார் கோலம் போட்டு ஆறு தீபம் வீட்டில் ஏற்றினாலும் விசேஷம்தான். உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அப்படி செய்யுங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் உபயோகப்படுத்திக்கோங்க. குறைந்தது ரெண்டு தீபம் போட்டுட்டு முருகா இந்த விஷயத்துக்காக நான் விரதம் இருக்கிறேன், எனக்கு இதை சாதிச்சு கொடுன்னு முருகன்கிட்ட வேண்டணும். முருகனுக்கு வேண்டுறதுக்கு முன்னாடி பிள்ளையாரப்பா இந்த விரதம் இருக்கிறேன்னு முதல்ல கணபதி கிட்ட நாம் வேண்டிக்கணும். அப்போ தான் தடை இல்லாமல் நமக்கு நடக்கும். கணபதியை முடித்த உடனே நம்ம குலதெய்வத்தை வேண்டணும். இந்த விரதம் இருக்கிறேன் குலதெய்வமே எனக்கு அனுகிரகம் வேணும்னு குலதெய்வத்தை நினச்சிக்கிட்டு உங்கள் எல்லை தெய்வமோ, ஒரு ஊருக்கு எல்லை தெய்வம் முத்துமாரி அந்த மாதிரியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, கிராம தேவதைகள்லாம், அவங்கள நினச்சிக்கணும். கடைசியாக உங்கள் பெரியவங்கள், உங்கள் பித்ருக்கள், உங்கள் தாத்தா பாட்டியெல்லாம் இருக்காங்களா, இந்த விஷயத்துக்காக விரதம் இருக்க முருகனுக்கு அப்படின்னு சும்மா மனசில் நினச்சிக்கணும். இதுக்கு பேர் தான் சங்கல்பம். சங்கல்பம் செஞ்சு கையில் ஒரு அக்ஷதையோ பூவோ வச்சுட்டு இது முருகன் படத்தில் போட்டுருங்க. அப்போ உங்கள் விரதம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி விரதம் வேணும்னாலும் உங்கள் சௌரியத்துக்கு இருங்க. ஆனால் காலையில் நீராடி நீர் பூசிக்கோங்க. பூசிக்கிட்டு முருகனுடைய ஸ்லோகங்களும் எது வேணாலும் மனசில் சொல்லுங்கள். ஆஃபீஸ் போகிறவங்க ஆஃபீஸுக்கு போயிட்டு வாங்க. என்ன தேவையோ உணவோ சாப்பாடோ டிஃபனோ லிக்விட் ஃப்ரூட்ஸோ ஜூஸோ அது ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. மாலையில் திருப்பியும் ஆறு மணிக்கு முருகனுக்கு அதே படத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ரெண்டு தீபம் ஏற்றுங்க. இந்த ஸ்டார் கோலம் இந்த ஆறு நாள் போடுறது சிறப்பு. கடைசி நாள் அன்னைக்காவது ஒரு முப்பத்தாறு முறை கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப சிறப்பான பலன்களை தரும். தினமுமே இந்த ஆறு நாள் கந்தசஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப விசேஷம். தினமுமே முப்பத்தாறு முறை படிக்கிறது இந்த ஆறு நாட்களுக்கு அதிவிசேஷமான பலன்களை தரும். இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். அனைவரும் இந்த விரதங்களை எப்படி எளிமையாக முடியுமோ அப்படி கட்டாயம் செய்யுங்க. கடைசி நாள் அன்னைக்கு நீங்கள் வந்து அந்த சூர சம்ஹாரம் பார்த்துட்டு குளிச்சுட்டு இந்த திருப்பியும் முருகனை கும்பிட்டு உங்கள் விரதத்தை நிறைவு பண்ணுங்கள். இல்லை முடிகிறவங்க அடுத்த நாள் முருகனுடைய திருக்கல்யாணத்தை பார்த்துட்டு பண்ணுங்கள். வயதானவங்க ரொம்ப உடம்பு முடியாத இருக்கிறவங்க டிவிலெல்லாம் வரும் உங்களுக்கு. திருச்செந்தூர் வந்து லைவ் ரிலே எல்லா டிவிலையும் காமிப்பான். அதுலேயே மனதார உங்கள் மனதை கொண்டு போய் திருச்செந்தூர் எது எதுவுமே ரொம்ப வேகமானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனசு தான். அதுதான் அவ்வளோ வேகமாக போகும். ஒரே நொடியில் இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போயிடும். அந்த மாதிரி நீங்கள் முருகனை மனதார நினைத்து சூரசம்ஹாரத்தை டிவிலே பார்த்துட்டு வீட்டுக்குள்ளேயே விளக்கேற்றி வச்சுட்டு க சூரசம்ஹாரம் முடிந்ததும் குளிச்சுட்டு உங்கள் விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். ஒன்றும் கவலையே கிடையாது. உங்களுக்கு சௌகரியப்படும் போது அதுக்கப்புறமா மெதுவாக யாராக வர்றவங்களை அழைச்சிட்டு போய் நீங்கள் கோயில்லையும் பார்த்துக்கிட்டு வரலாம். முருகா முருகான்னு உட்கார்ந்த இடத்துலையே உருகி அவனை கூப்பிடுங்க. கட்டாயம் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவான் கந்தன். கந்தன் இருக்கிறதுக்கு நம்ம எந்த கவலையும் இருக்க வேண்டாம். நன்றி. மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், அடியேனுக்கு சப்போர்ட் செய்யவும். வணக்கம்.